சமத்துவம் நேயர்களுக்கு வணக்கம். கதிர் டிவியை தொடர்ந்து சமத்துவம் நம்ம ஒரு சேனல் தொடங்கியிருக்கோம். மறக்காமல் இந்த சேனலுக்கும் உங்கள் ஆதரவை கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். கதிர் டிவியை தொடர்ந்து இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை கொடுங்க. நம்ம தொடர்ந்து இயங்குவதற்கு நம்மளுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பரிந்துரை செஞ்சு கதிர் டிவியும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதிமுக ஆட்சியின் தொடர் அவலங்கள், அட்டூழியங்கள், அசிங்கங்கள், ஜெயலலிதா அவர்கள் போட்ட ஆட்டங்கள், தமிழ்நாட்டை அவங்க பண்ண நிலைமையை கேடுகெட்ட நிலைமை கொண்டு போய்விட்ட விஷயங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக பார்ப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா nineteen ninety one to nineteen ninety six முதல் முதல் ஜெயலலிதா அவர்கள் சிஎம் ஆகுறாங்க. அந்த ஆட்சி தான் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே மோசமான ஆட்சி, கேடுகெட்ட ஆட்சின்னு சொல்லி வரலாற்று பக்கங்கள் நிறைஞ்சிருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆட்சியில் ஜெயலலிதா அவர்கள் போட்ட ஆட்டங்கள் அந்த அளவுக்கு. ஹெலிகாப்டரில் தன்னுடன் பயணித்த ஒரு அமைச்சரை, தலித் அமைச்சரை கீழே இறக்கி விட்டுருக்காங்க. அது மட்டும் அல்லாது தன்னுடைய வளர்ப்பு மகன், அதாவது நாற்பது வயசில் முப்பத்தஞ்சு வயசில் ஒரு மகனை தத்தெடுத்து அவருக்கு கல்யாணம் பண்ணுறாங்கிற பேரில் ஆடம்பரத்தில் பயங்கரமாக கா ஆடம்பரம் பண்ணி சென்னை ஃபுல்லாக கரண்ட்டுகளை எடுத்து ஒரு பெரும் ஆடம்பர வாழ்க்கையை செஞ்சு வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த வகையிலையும் தேர்ச்சியாக சசிகலா அவர்களை சட்டசபைக்குள்ளே கொண்டு வந்தெல்லாம் கூத்து பண்ணாங்க. வளர்மதி அவர்களை வச்சு கலைஞர் அவர்களோட சாதியை சொல்லி இழிவாலாம் பேசக்கூடிய வேலையெல்லாம் செஞ்சாங்க. என்னதான் ஒருத்தனுக்கு வந்து எதிர்கருத்து இருந்தாலும் அவனுடைய சாதியை சொல்லி பேசுவதுங்கிறது ரொம்ப தப்பு. அப்படியெல்லாம் செஞ்சுட்டு நான் பாப்பாத்தி, நானே நிரந்தரம் அப்படின்னு சொன்னவங்களும் இந்த ஜெயலலிதா அம்மையார் தான். ஸோ இப்படியெல்லாம் ஆட்டம் போட்டனால தொண்ணூற்றி ஆறில் சுகவனம்னு ஒரு சாதாரண வேட்பாளர்கிட்ட, அதாவது பர்கூரில் தோக்குறாங்க எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தில். ஸோ அந்த தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஆட்சி காலத்தை பாருங்கள், ரொம்ப மோசமாக இருக்கும். தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லாமல் கடுமையான அட்ராசிட்டிஸ் நடந்தது, லாக்அப் டெத்துகள் நடந்தது, சாராய தாதாக்கள் வந்து கட்சிக்காரங்களாகி ஜெயலலிதா ஃபோட்டோ உள்ளே வச்சுக்கிட்டு ரவுடிசம் பண்ணதுன்னு அந்த அஞ்சு வருஷத்தில் கட்டுக்கடங்காத கட்ட பஞ்சாயத்துகள் ஆயிரம். இதெல்லாமே ஜெயலலிதா அவர்கள் போட்ட ஆட்டங்கள், சசிகலா கும்பல்கள் போட்ட ஆட்டங்கள் நிறைஞ்சவை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்சியை விட்டு போனதுக்கப்புறமும் தொண்ணூத்தாறு டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் நிறையா குற்ற சம்பவங்கள் நடந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு அதிமுக நபர் இருப்பாங்க. அது மாதிரி ஜெயலலிதா அவர்களை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுறாங்க. எதுக்கு? சொத்து குவிப்பு வழக்கு. அப்படி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடும்போது என்ன ஆகுதுன்னா, ஜெயலலிதா அவர்களோட ஆதரவாளர்கள், அதிமுக தொண்டர்கள்ங்கிற பேரில் இருக்க அந்த குண்டர்கள் என்ன செஞ்சாங்க, ஊர் ஃபுல்லாக பஸ்ஸை கொளுத்துறது, வண்டியை அடித்து நொறுக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அந்த காலகட்டத்தில். அப்போ என்ன ஆகுதுன்னா, தர்மபுரி பக்கம் ஒரு பேருந்து போயிட்டு இருக்குது. அதாவது மாணவ மாணவிகளை ஏற்றிட்டு சுற்றுலா பேருந்து கோயம்புத்தூர் சேர்ந்த, அதாவது இந்த இந்த கல்லூரி இருக்க வேளாண் கல்லூரி மாணவ மாணவிகள் போகிறாங்க. அதில் மூணு மாணவிகள், ஹேமலதா, கோகிலவாணி, காயத்ரின்னு மூணு மாணவிகள் அதில் எரிக்கப்பட்டு கொல்லப்பட்டாங்க. எப்படி எரிக்கப்பட்டாங்கிறதா ஹைலைட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவை சேர்ந்த ஆள்கள் ஊருக்குள்ளே பயங்கர கலவரம் பண்ணுறாங்க. அந்த டைம் என்ன ஆகுதுன்னா, ஒரு அந்த டிரைவருக்கு பண் பதட்டம், பஸ்ஸை எங்கே கொண்டு போய் போடுறதுன்னு. அப்போது எஸ்பி ஆஃபீஸ் ஒரு கிலோமீட்டர் இருக்குது, அங்கே கொண்டு போய் நிறுத்திடுங்கன்னு சொன்னோன்னே பஸ்ஸை எடுக்கிறதுக்குள்ளே சுற்றி வளைச்சிட்டாங்க. ஸோ அப்போது அதிமுக கரவேட்டியோட மூணு பேர் வராங்க. செந்தில்குமார், முனியப்பன் மற்றும் நெடுஞ்செழியன் மூணு பேர் வந்து பஸ்ஸை கொளுத்துறதுக்கு வராங்க. கையில் பெட்ரோல் can மற்றும் தீப்பெட்டியோடு வராங்க. வந்துட்டு பஸ்ஸை பற்ற வைக்க வராங்க. டிரைவர்ன்ட்டு உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கன்னா இறங்குடான்னு மண்டையை பார்த்து அடித்து கீழே தள்ளி விட்டுட்டு அந்த பஸ்ஸை தீ வச்சு கொளுத்தி விட்றாங்க. பஸ்ஸை தீ வச்சு எரியறதுல மூணு பேர் செத்து போகிறாங்க. மூணு மாணவிகள் இறந்துட்டாங்க. அநியாயமாக உடல் கருகி இறந்து போயிட்டாங்க. ஸோ அந்த மூணு மாணவிகள் இறந்ததுக்கு எதுக்குன்னா இந்த தியாக தலைவியை தூக்கி உள்ளே போட்டதுக்கு. இவங்க என்ன சுதந்திர போராட்டத்துக்கு போனாங்களா, இல்லை வேறு ஏதாவது இன விடுதலை, அண்ணன் பிரபாகரன் அவர்கள் இன விடுதலைக்கு போராடின மாதிரி இவங்க என்ன போராடினாங்களா? எதுவும் கிடையாது. தான் சொந்த வாழ்க்கையில் ஊதாரித்தனமாக செலவு செய்கிறதுக்காக கண்டபடி பணத்தை கொள்ளையடித்து மக்கள் பணத்தை திருடி தின்னுட்டு தான் இந்த அம்மையார் உள்ளே போனாங்க. அப்படிப்பட்ட அம்மையாருக்காக மூணு மாணவிகளை இவங்க கொளுத்தி இருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய குற்றம். ஸோ இப்படி குற்றம் செஞ்சவங்களை இந்த சீமான் மாதிரி ஆட்களெல்லாம் உட்காந்துட்டு அவங்கள நியாயப்படுத்துகிறான். எப்படி நியாயப்படுத்துகிறான்னு கேட்டிங்கன்னா, அதாவது அவங்க ஒன்றுமே தெரியாது, அவங்க நல்லவர்களாமா, அதாவது கொளுத்துனவங்க நல்லவர்களாமா. இந்த கேஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குது. அந்த கேஸில் வந்து இவங்க என்னென்ன செஞ்சாங்க, இவங்க எப்படி வந்தாங்க, அந்த கண்டக்டரு எல்லாருமே சாட்சி, இவங்க பெட்ரோல் கேனோட தூரத்துலேருந்து வந்தாங்க, நாங்கள் ஐயா நிறுத்துங்க, இதை கொளுத்தாதீங்க, உள்ள மாணவ மாணவிகள் இருக்காங்கன்னா நான் இப்போ அண்டையை பார்த்து அடித்து கீழே தள்ளி விட்டுட்டு கொளுத்துனாங்க அப்படிங்கிற வாக்கு மூலமும் இருக்குது. அவங்களுக்கு கீழமை நீதிமன்றம் தீர்ப்பும் கொடுத்துருக்குது. அப்படி தீர்ப்பு கொடுத்து அப்புறம் தீர்ப்பு தூக்கு தண்டனை தீர்ப்பு கொடுத்தோன்னே இது என்ன பண்ணுறாங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உச்ச நீதிமன்றத்தில் இந்த கேஸை பார்த்துட்டு அது இதுதான் அதுதான் கரெக்டு, கீழமை நீதிமன்றம் பண்ணது தான் கரெக்டு, வேண்டாம்னு சொன்னோன்னே ஜனாதிபதி கிட்ட கருணை மனு போடுறாங்க அதிமுக. ஸோ பார்த்துக்கோங்க, இந்த மூணு மாணவிகள் எரித்த வழக்கில் க மனு கருணை மனு போட்டு ஜனாதிபதியும் நிராகரிக்கிறார், இது வேண்டாம், அது கொடூரமானதுன்னு. அப்புறம் மறுபடியும் சும்மா இருக்காமல் ம இன்னொரு இது பண்ணி இன்னொரு இதில் அதிமுகவானது அமைச்சரவையை கூப்பிட்டு சட் அவசரமாக இதை வந்து விசாரிக்கணும்னு சொல்லி வேற ஒரு இடத்துல அப்பீல் பண்ணுறாங்க கவர்னர்கிட்ட. கவர்னர்கிட்ட அப்பீல் பண்ணோன்னே கவர்னர்கிட்ட அப்பீல் பண்ணி ஆயுள் தண்டனையாக பண்ணுறாங்க. சாரி மன்னிக்கணும், கவர்னரில் அதுக்கு முன்னாடி வேற ஒரு இடத்துல அப்பீல் பண்ணி ஆயுள் தண்டனையாக குறைச்சிட்றாங்க. ஆயுள் தண்டனையாக குறைச்சோன்னே ஒரு டைம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதினாறில் ஆயுள் தண்டனையாக குறைக்கிறாங்க. பதினெட்டில் இவங்களை வந்து விடுதலை செய்யணும் அப்படின்னு ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர்த்த விடுதலை செய்யணும்னு சொல்லி அதிமுக கவர்மெண்ட் கவர்னருக்கு ஒரு மசோதா கொடுக்குது. அப்படி கொடுக்கும்போது அமைச்சரவையை கூட்டி எதுக்கு மூணு பேர்த்த கொளுத்துனதுக்கு கொடுத்தோன்னா கவர்னர் என்ன பண்ணுறாரு, அதை பார்த்துட்டு இந்த மூணு பேர்த்துக்கு கொடுக்க முடியாது, இவங்க கொடூர குற்றம் புரிந்தவர்கள் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்புகிறாரு. அனுப்பணுன்னா மறுபடியும் அனுப்புகிறாங்க, அவங்க ஒப்புதல் போட்டு அனுப்பிச்சி விட்டுறாரு. ஏன் கவர்னர் சைன் போடுறோன்னா அதுதான் சட்டம், அமைச்சரவை திருப்பி அனுப்பிச்சதுன்னா சைன் போட்டே ஆகணும். போட்டோன்னே அவங்கள எல்லாத்தையும் வெளியிடுறாங்க. எதுக்கு மூணு பேர்த்த கொன்னவங்கள வெளியிடுறாங்க. வெளியில் விட்டோன்னையே அதை அவங்கள ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடுறாங்க. இதுக்கு இடையில அவங்க வந்து விசாரணையில் எங்கேயோ இருக்கும்போது அதிமுகவை சேர்ந்தவங்க பிரியாணி லெக் பீஸ் எல்லாம் அந்த குற்றவாளிகளுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஒரு நேர்மையான கட்சி அதிமுகன்னு பார்த்துக்கோங்க. இதையே அப்படியே குஜராத்தில் பில்கிஸ் பானு வழக்கில் கனெக்ட் பண்ணுங்க. அவங்கள வெளியில் வந்தோன்னா பிஜேபி ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுச்சு. அதே மாதிரி இந்த மூணு குற்றவாளிகள் வெளியில் வந்தோன்னா அதிமுகவானது ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடுச்சு. அப்போ அதிமுகவோட மனநிலை என்னன்னு பார்த்துக்கோங்க. இப்போ பொள்ளாச்சியில் பார்த்துட்டிங்கன்னா இத்தனை பெண்களை சீரழிச்ச வழக்கு, அதுவும் எப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னா ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி ஆர்டர் இருக்குன்னு வாங்கன்னு சொல்லி, அதை பியூட்டி பார்லர் நடத்துகிற பொண்ணை உங்களுக்கு ஆர்டர் இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சி அந்த பொண்ணு வந்தோன்னா அவங்கள பலவந்தப்படுத்தி அவங்கள கற்பழிக்கிறாங்க. அந்த பொண்ணு தான் பெல்ட்டால் அடிக்காதீங்கன்னு கத்துது. ஸோ இப்படியெல்லாம் மனிதத்தன்மையற்று நடந்திருக்கிறாங்க. எத்தனையோ பெண்களை சீரழிச்சிருக்காங்க. அதுக்கு அதிமுக சேர்மன் கிருஷ்ணகுமாரும் உடந்தை அப்படின்னு சொல்லப்படுது. அது முக்கிய குற்றவாளியோட கல்யாண முக்கிய குற்றவாளி அவர்களோட கல்யாணத்துக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமியே போயிருக்கிறாரு. கல்யாணத்தில் உட்காந்து நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டெல்லாம் எடப்பாடி வந்திருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் பார்க்க முடியுது. இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்க காலத்திலேயே கை இப்படி எதுக்கு எடுத்தாலும் ப்ரெஸ் மீட்டில் கை இப்படி மாற்றிக்குவார் அவர். சும்மா சும்மா திருப்பி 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 கேட்காதீங்கம்பாரு. அது மாதிரி கையை இப்படி வச்சுட்டு ஏதாவது ஆதாரம் இருந்தால் கொண்டு வாங்க, ஏன் சும்மா இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிறாரு. எவ்வளோ ஒரு மோசமான முதலமைச்சராக இருந்திருப்பாருன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மூணு பேர்த்த கொளுத்தின குற்றவாளிகள், தேர்ட் ரேட்டட் கிரிமினலுக்கு இந்த அளவுக்கு போய் வாதாடி அவங்கள வெளியில் கொண்டு வர அதிமுகவுக்கு ஏன் மாநில நலன் சார்ந்து எந்த ஒரு உரிமையும் கேட்க தெம்பு திராணி இல்லை? நீட் தேர்வில் இவங்க புத் இவங்களுக்கு எங்கே போச்சு? திருப்பி அனுப்புனது கூட யாருக்கும் சொல்லாம விட்டாங்க. இந்த மாதிரி பல விஷயத்தில் அதிமுக ஏன் கோட்டை விட்டுச்சு? காவேரி விஷயத்துக்கு எனக்கு அதிமுக போராடி இருக்குமா? போராடி இருக்கவே போராடி இருக்காது. போயும் போய் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயலலிதா அவர்களை உள்ள தூக்கி போட்டாங்க. எதுக்கு? சொத்து குவிப்பு, மக்கள் பணத்தை திருடின வழக்கு. அதில் உள்ள தூக்கி போட்டதுக்கு அங்கே கர்நாடகாவிலேருந்து இங்கே நிறைய பேர் டூரிஸ்ட் வந்திருப்பாங்க. அந்த கேஏ ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டியில் அதிமுகவினரால் தாக்கப்பட்டுச்சு. எதுக்கு? இதோ இந்த தியாகத்தாய், அதாவது மக்கள் பணத்தை திருடின தியாகத்தாய் உள்ள தூக்கி போட்டாங்களாமா. அதுக்கு இவங்க போய் கேஏ வண்டி அடிக்கிறாங்க. எவ்வளோ பெரிய கொள்கை பார்த்துக்கோங்க. காவேரி பிரச்சனைக்கு வராது, நீட்டு பிரச்சனைக்கு வராது. அது மட்டும் இல்லாமல் ஈழ விஷயத்தில் அண்ணன் பிரபாகரன் அவர்களை கைது பண்ணி கொண்டு வந்து தூக்கில் போடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எப்படின்னு பார்த்து ஜெயலலிதா அவர்கள் இந்த மாதிரி ஆளை தான் இந்த சீமான் போன்ற வெண்ணெய் வெட்டிகள் ஆதரிக்கிறான். அவன் எப்படி சொல்கிறான்னா பயங்கர மரண முட்டா கொடுக்குறான் அதிமுகவுக்கு. அதாவது அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, அவங்க கூட நான் வேலூர் ஜெயிலில் இருந்தேன், அண்ணா தெரியாமல் செஞ்சு விட்டாங்கண்ணே அப்படிங்கிறாங்க, எங்களுக்கே தெரியலண்ணே அப்படிங்கிறான். அப்புறம் நான் சொல்கிறது தான் உண்மை, நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிறான். அது என்ன சொல்கிறான்னா, பஸ்ஸு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, அணைக்க போனோம், அது பக்கத்தில் நாங்கள் நின்றுட்டு இருந்தோம், ஆ அது மாதிரி இவங்களை தூக்கி உள்ளே போட்டாங்க, இவங்க தான் குற்றவாளிகள், பாவவங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு முட்டு கொடுக்குறான். ஏன்னா அதிமுகவிட்ட வாங்கி தின்ன விசுவாசம் தானே தவிர வேறு எதுவுமே கிடையாது இவனுக்கு. இவனை உருவாக்கி விட்ட ஒன்றிய உளவுத்துறை வந்து தெளிவாக அதிமுகவை பாஜகவில் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருச்சு. அதனால் இவன் அதிமுகவுக்கு பாஜகவுக்கு முட்டு கொடுக்குற வேலையை தான் செய்வான். அதிமுகவானது மாநில நலன் சார்ந்த விஷயத்தில் எப்படியெல்லாம் கோட்டை விட்டுருக்குது, கண்டுக்காம விட்டுருக்குது. ஆனால் இந்த மாதிரி கிரிமினல்களை வெளியில் கொண்டு வர்றதுக்கு அதிமுக எவ்வளோ மெனக்கெட்டு இருக்குதுன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ எந்த கட்சி தமிழ்நாட்டுக்கானது, யாருக்கு வாக்களித்தா நம்ம நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிறத நீங்களாக சிந்திச்சுக்கோங்க. நான் சொல்ல தேவையில்லை அதிமுக எந்தெந்த விஷயத்துக்கு வேலை செஞ்சுருக்குதுன்னு. இதோ இந்த ஆட்சியில் நீட்டுக்காக எவ்வளவோ போராடியும் கவர்னர் ஒப்புதல் கொடுக்கல, திருப்பி திருப்பி அனுப்பிச்சு கவர்னர் மேலே வழக்கு போட்டு சுப்ரீம் கோர்ட்டில் அதெல்லாம் போய் வென்றெடுத்துட்டு வந்திருக்கோம். இருந்தும் இந்த எடப்பாடி மாதிரி ஆட்கள் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு பேசிகிட்டு திரிகிறாங்க.
இந்த தீர்ப்பு வந்தோடனே நேற்று எடப்பாடி அவர்கள் ப்ரெஸ் மீட்டே அட்டன் பண்ணல. சும்மா எல்லாத்துக்கும் வந்து சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது அது இதுன்னு வரல, இதுக்கு எதாவது பேசணும்ல, வார்த்தையே வாயவே திறக்கல, வார்த்தையே வரலன்னு சொல்லிக்கலாம். எங்கே இருக்காருன்னு தெரியல, ரெண்டு நாளாக வாயே திறக்காமல் இருக்கிறாரு. ஸோ இதுக்கு மேலே வந்து இதில் ஏதாவது சொல்லுவாரான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். மறுபடியும் வந்து கையை இப்படியெல்லாம் ஆட்டி திருப்பி திருப்பி ஏதாவது சொல்ல போகிறாராங்கிறத நம்மளுக்கு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். அதிமுக நமக்கு தேவையா தேவையில்லையான்னு மக்களாகிய நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.